ஆபரேஷன் sindoor பயங்கரவாத தாக்குதல்களுக்கு பதிலடியாக குறிவச்சு தாக்கியிருக்கிறாங்க இந்தியா.
இதுதான் மாஸ்டர் ஸ்ட்ரோக்குன்னு சொல்றது. சினிமாவில் தான் சொல்லுவாங்களே, நாங்கள் செய்யறதையும் சொல்லுவோம் செய்யாததையும் சொல்லுவோங்கிற மாதிரி இதில் வந்து எக்ஸிக்யூட் பண்ணி காமிச்சிருக்காங்க. மார்க் ட்ரில்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, இதை ரெடி ஆகிட்டு இருக்காங்கிறது தான் இருந்திருக்குமே ஒழிய, இங்கே மார்க் ஷோ மார்க் ட்ரில்ல ரெடி பண்ணிட்டு அங்கே ரியலாக அடிச்சிருக்காங்க. இங்கே மார்க் ஷோ அங்கே ரியல் ஷோ. இது எவ்வளோ மெட்டிகுலஸாக பிளான் பண்ணியிருக்கணும் பாருங்க. இதில் என்ன பியூட்டி பார்க்க வேண்டியதுன்னா, நீட்டா மேப் போட்டு கட்டம் கட்டி எந்த பில்டிங் அதை மட்டும் ப்ரிசைஸா துல்லியமா போய் தாக்கியிருக்காங்க. எந்த விதமான ஒரு சிவிலியன் டேமேஜும் கிடையாது. இந்த ஒன்பது இடத்துல எதுவுமே மிலிட்டரி இடம் கிடையாது, எல்லாமே டெரரிஸ்ட் கேம்ப். ஒன்னு நாற்பத்தி நாலுக்கு ஆரம்பிச்சு இருபத்தஞ்சு நிமிஷத்துல அடிச்சு முடிச்சு உடனே வந்து மூன்று மூன்றைக்குள்ளார மற்ற நாடுகளுக்கும் இவங்க அப்டேட் கொடுக்குறாங்க. சர்வ சாதாரணமா எடுத்துக்காத, இந்தியா பெண்களே வேற, நீ சாதாரணமா எடுத்துக்காதங்கிற அந்த மெசேஜும் இருக்கு. சாதாரண மெசேஜ் இல்லை இது இன்னைக்கு இந்தியா கொடுத்தது. உலக நாடுகளுக்கு பூரா நீங்க இந்தியாவுடைய பெண்மணிகள் எப்பேற்பட்ட பெண்மணிங்கிறதுக்கு ஒரு அறைகோவல் இருக்கு.
ஸோ இது மூலமாக பொருளாதார சிக்கல்கள் என்னென்ன ஏற்பட வாய்ப்பு இருக்குது இரண்டு நாடுகளுக்குமே கேட்குறேன்.
நமக்கு வந்து வெறும் பணம் சேதாரம் தான், ஆனா அவங்களுக்கு வந்து அமைதியின்மையே அங்க நாட்டுல வந்து ஏற்படும். இன்னைக்கு பார்மசூட்டிக்கல் இதுல ஜாஸ்தி போகுது நம்ம இருந்து. அப்ப இந்த மாதிரி முக்கியமான பொருள்கள்லாம் வந்து இன்னைக்கு பாகிஸ்தானுக்கு கிடைக்கலைங்கும் போது என்ன வாங்க அவங்க? பாகிஸ்தானுக்கும் அமெரிக்காவுக்கும் செய்யறதுக்காக தான் நாங்கள் முப்பது வருஷம் தீவிரவாதத்தை வளர்த்தணும். இன்ஃபர்மேஷன் மினிஸ்டர் அவர் என்ன சொல்றாரு, அதே பேட்டிக்கு அதே சேனலுக்கு கொடுக்கும்போது எங்க நாட்டில் தீவிரவாதிகள் முகாமே கிடையாது, தீவிரவாதிகள் முகாமே இல்லைன்னா அவங்களே முன்னுக்கு பின் முரணா பேசி பேசி அவங்கள வந்து அம்பலப்பட்டு போய் நிற்கிறாங்க. ஒன்பது தீவிர முகாம்களை அடிச்சிருக்கோம். பாகிஸ்தானுடைய அமைச்சர்கள் வந்து எந்த மாதிரி பொறுப்பு இல்லாம பேசிட்டு இருக்காங்க. அந்த தீவிரவாதிகள் கொல்லப்பட்ட இறுதிச் சடங்குகளை வந்து அந்த அரசாங்கத்தை சார்ந்தவங்க போய் அங்க பங்கெடுத்து தீவிரவாதிகளுக்கு ஆறுதல் சொல்றது, இது பூரா இந்த அளவுக்கு வந்து டாக்குமெண்டேஷன் வந்து நமக்கு அக்குமுலேட் ஆயிட்டு இருக்கு. மூன்றரை நாள்ல வந்து பாகிஸ்தானை தரமட்டமாக்கிட முடியும் நம்மளால. ஏன்னா நம்மளுடைய பொருளாதாரம் என்ன, பாகிஸ்தானுடைய பொருளாதாரம் என்ன? நம்ம உலக நாடுகள்ல நாலாவது பெரிய பொருளாதாரம். அவன் பாகிஸ்தான் பாப்பராகிற கண்டிஷன்ல உட்கார்ந்துட்டு இருக்கான். அப்ப நீங்க மூன்றரை நாள்ல நம்மளால பாகிஸ்தானை முடிச்சிட முடியும்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு nanda kumar அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில முக்கியமான அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கோபி.
நல்லா இருக்கீங்களா?
அட்டாசமா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க சார். ரொம்ப நாள் கழிச்சு சந்திக்கிறோம். முக்கியமான ஒரு நகர்வும் கூட இந்தியாவுக்கு ஆபரேஷன் sindoor அப்படிங்கிற பெயரில் பயங்கரவாத தாக்குதல்களுக்கு பதிலடியாக ஒன்பது இடங்களை குறி வச்சு தாக்கியிருக்கிறாங்க இந்தியா. அதுதான் இப்போ இந்தியாவிலையும் இந்திய அளவிலும் சரி உலக அளவு அளவிலையும் சரி கவனிக்கப்பட்டுட்டு வருது. பாகிஸ்தானினுடைய பதில் தாக்குதல்கள்லாம் அதுவும் இப்போ ஒரு பக்கம் ஸ்டார்ட் ஆகி அங்கங்கே பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த தாக்குதல் வழியாக முதல்ல நம்ம என்னென்ன மாதிரியான இந்தியா முன்னெடுத்திருக்கிற நகர்வை எப்படி பார்க்குறீங்க? பாகிஸ்தானுடைய பதிலடிகள் எப்படி இருக்கும்? இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் பொதுமக்கள் பார்வையிலிருந்து?
இது பாகிஸ்தானுடைய பதிலடிங்கிறதே நம்ம சொல்லக்கூடாது. அது எனக்கு அந்த வார்த்தையில் உடன்பாடு இல்லை. பாகிஸ்தானுடைய கோழைத்தனமான நடவடிக்கைன்னு தான் சொல்லணும். இன்னைக்கு இந்தியா வந்து எடுத்திருக்கிறது வந்து அத்துமீறல்.
அத்துமீறல்னு வச்சுக்கலாம்.
பாகிஸ்தான் பண்ணியிருக்கிறது அத்துமீறல். அவங்க வந்து பஹல்காமில் ஃபர்ஸ்ட் ஏப்ரல் இருபத்தி ரெண்டில் தீவிரவாதிகள், அது யாருன்னு என்னதெல்லாம் தெரியும், நம்ம ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட்டு, அவங்க வந்து லஷ்கர் இ தொய்பாவுனுடைய விங். அவங்க அந்த லஷ்கர் இ தொய்பாக்கும் பாகிஸ்தானுடைய ஐஎஸ்ஐக்கும் பயங்கரமான கனெக்ஷன். ஸோ எல்லாத்தையும் கூட்டி கழித்து பார்க்கும்போது அது வந்து ஸ்டேட் ஸ்பான்சர்ட் டெரரிசம். அவங்க அட்டாக் பண்ணதுக்கு அங்கே மெயின் காரணமே என்னென்னா, இந்த முந்நூற்றி எழுபது ஆர்டிக்கிள் வந்து அப்கிரேட் பண்ணதுக்கப்புறம் அங்கே வந்து இன்றைக்கி தேர்தல் வந்து சுமூகமான முறையில் நடந்து முடிஞ்சது. மக்களுக்கு வந்து ஜனநாயகத்தின் மேலே நம்பிக்கை வந்துட்டு இருக்கு. இந்திய அரசாங்கத்து மேலே அதிகமாக போராட்டம் நடந்துகிட்டு இருந்த ஒரு மாநிலத்தில் இன்றைக்கி வந்து அமைதி திரும்பி வாக்கு வந்து ஒரு அறுபது டு எழுபது சதவீத வாக்குப்பதிவு நடந்து இன்னைக்கு மக்கள் வந்து இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பி இருக்காங்க. சற்றேறக்குறைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மட்டும் ரெண்டு கோடியே முப்பத்தஞ்சு லட்சம் மக்கள் வந்து காஷ்மீருக்கு சுற்றுப்பயணம் வந்திருக்காங்க. ஸோ அந்த இண்டஸ்ட்ரியினுடைய வேல்யூ, டூரிசம் இண்டஸ்ட்ரி மட்டும் ஒரு வருஷத்துக்கு ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் சொல்லப்படுது ஜம்மு காஷ்மீரில். அப்போ அந்த மாதிரி அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு பூராமே ரொம்ப அமைதியான வாழ்வு, நல்ல படிப்பு, அந்த இடத்துல வேலை வாய்ப்பு இன்னைக்கு பெருகிட்டு இருக்கும்போது ஒரு நம்ம இன்னைக்கு இந்தியாவில் இன்னைக்கு இந்த பகுதியில் நம்ம எப்படி வாழ்ந்துட்டு இருக்கோமோ அந்த மாதிரி வந்து ஒரு நல்ல வாழ்க்கை வந்து அங்கே ஜம்மு காஷ்மீரில் நடந்துகிட்டு இருக்குது. இது தீவிரவாதிகளுக்கு சாதகமான சூழ்நிலை இல்லை. ஏன்னா அந்த இடத்துல வந்து மக்கள் வந்து சுபிட்சமா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தீவிரவாதத்துக்கு ஆள் கிடைக்காம போயிடும். அப்போ அவங்க வந்து அன்னைக்கு இது இது நாள் வரைக்கும் நமக்கு இந்த த்ரீ செவன்ட்டி ஆர்டிகல் ரிமூவ் பண்றதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்தியாவில் தான் ஜம்மு காஷ்மீர் இருக்குதாங்கிற அளவுக்கு கேள்விக்குறியா இருந்துச்சு. ஏன்னா அந்த ராணுவத்து மேல வந்து கல்லெடுத்து அடிக்கிறது, அங்கே போராட்டங்கள் அரசாங்கத்துக்கு எதிர்த்து தான் நடக்கிறது, அது பூராமே ஸ்பான்சர்டு ப்ரோக்ராம்ஸ். இங்க வந்து எப்படி வந்து கட்சிக்கு கூட்டிட்டு போறதுக்கு வந்து காசு கொடுத்து கூட்டு போறாங்களோ மீட்டிங்க்கெல்லாம், அங்க வந்து இந்த மாதிரி ராணுவத்தினர் மேல கல்லெடுத்து அடிக்கிறதுக்கு ஐம்பது நூறு கொடுத்து ஆளுகளை வந்து ஹையர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த ஐம்பது நூறு கூட அங்க கிடைக்கிற அளவுக்கு மக்களுக்கு வந்து எந்த வேலை வாய்ப்பும் இல்லாம இருந்துச்சு. அப்ப அதை வந்து தீவிரவாதிகள் அதை கிடைக்க விடாம பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்க மக்கள் வந்து அங்க மோசமான நிலைமையில இருக்கிற வரைக்கும் தான் தீவிரவாதிகளுக்கு மக்கள் மேல கை ஓங்கி இருக்கும். அவங்களை எப்படி வேணா நீங்க பயன்படுத்திக்க முடியும். ஆனா இங்க வந்து இந்த த்ரீ செவன்ட்டி ஆர்டிக்கலை ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறம் இன்னைக்கு மக்களுக்கு வந்து நல்ல இயல்பு வாழ்க்கை வந்துட்டு இருக்கு, நல்ல ஒரு நாகரிகமான வாழ்க்கை, நல்ல படிப்பு, வேலை வாய்ப்பு எல்லாமே வந்து அங்கே நல்லா கிடைச்சிக்கிட்டு இருக்கும்போது இது தீவிரவாதிகளுக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தல். அப்போ இந்த மக்களுக்கு ஜனநாயகத்தின் மேல உண்டான நம்பிக்கையை சிதைக்கிறதுக்கும் இன்னைக்கு முன்னேறி வந்துட்டு இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை சீர்குலைச்சு அந்த ரெண்டு காரணத்துக்காக அவங்க நடவடிக்கை எடுத்து அப்போ என்ன ஆகும், யாருமே வந்து ஜம்மு காஷ்மீரில் அந்த வருமானம் குறையும். வருமானம் குறையும் போது மறுபடியும் அந்த மக்கள் வந்து பழைய வாழ்க்கை முறைக்கு போவாங்க, பைசா கையில் இருக்காது. அப்போ வந்து ஈஸியாக இந்த தீவிரவாதிகளை போய் அவங்கள மதிமயக்கி அவங்களுக்கு வேணுங்கிற மாதிரி செஞ்சுக்க முடியும். இப்போ பிரச்சனை எங்கே ஆரம்பிச்சதுன்னா, இந்த மாதிரி அதை செய்யறதுக்கு வந்து ஒரு டெரரிஸ்ட் அட்டாக் பண்ணிட்டு அவங்கள நீ முஸ்லீமா இல்லையான்னு கேட்டு நான் முஸ்லீம்ஸ் யார் யாருன்னு ஐடென்டிஃபை பண்ணி பாயிண்ட் பிளாங்க்ல சுட்டு கொன்றிருக்காங்க. நிறையா அந்த விக்டிம்ஸினுடைய மனைவிகளெல்லாம் டிவியில் பேட்டி கொடுக்கும்போது தெளிவாக சொல்கிறாங்க, இல்லை அதில் ஒரு அம்மா கர்நாடகாவிலேருந்து போனவங்களை அந்த மஞ்சுநாத்துங்களுடைய ஒய்ஃப் வந்து பல்லவி, அவங்க சொல்கிறாங்க இல்லை எங்களையும் சேர்த்து கொன்றுங்கும் போது இல்லை இல்லை நாங்கள் உங்களை கொல்லல, போய் உங்கள் modi சொல்லு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப திமிரா வந்து பதில் சொல்லிட்டு போயிட்டு நீ முஸ்லீமா முஸ்லீம் இல்லையான்னு ஒவ்வொருத்தரையும் கேட்டு விசாரிச்சு விசாரிச்சு கொன்னது. அவங்களுடைய நோக்கம் என்னன்னா இந்தியாவில் எப்படியாவது வந்து ஒரு மத கலவரத்தை தூண்டணும். ஏன்னா நாடு அமைதியாக இருக்கு இன்னைக்கு. அப்போ ஏதாவது வந்து ஒரு மத, ஏன்னா இப்போ சாமானியமாக ஒரு நம்ம மாதிரி ஆளுங்களுக்கே வந்து இனி எந்த மதம்னு கேட்டு சொல்கிறாங்கன்னா நமக்கு பயங்கரமான கோபம் வரும். அப்போ இதை எப்படியாவது வந்து பயன்படுத்தி இந்தியாவில் வந்து ஒரு அமைதியின்மை ஏற்படுத்தி ஒரு மத கலவரமாக இதை உண்டு பண்ணணுங்கிறதும் தீவிரவாதிகளுடைய உள்நோக்கம், அப்பட்டமான நோக்கம் அதுதான். ஆனால் நம்ம இந்த நேரத்தில் எல்லா இந்திய மக்களையும் பாராட்டணும். அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனைக்கும் நம்ம ஆளுங்க இடம் கொடுக்கல. அது வந்து ரொம்ப மெச்சூர்டாக வந்து ஒவ்வொரு தனி மனிதனும் சரி அரசியல் கட்சிகளும் சரி இதில் ரொம்ப பொறுப்புணர்வோடு இருந்து அதை பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த ஆப்ரேஷன் சிந்தூர், சிந்தூர்னாவே உங்களுக்கு தெரியும் நம்ம அந்த பெண்கள் வைக்கக்கூடிய அந்த குங்குமம். அப்போது இருபத்தி ஆறு மக்களை வந்து நீ குங்குமத்தை அழிச்சிருக்க, அந்த குங்குமத்தை அழிச்சனால அந்த அழிக்கப்பட்ட குங்குமத்துக்கு நீ பதில் சொல்லி ஆகணுங்கிறதுக்காக தான் இந்த ஆப்ரேஷன் சிந்தூருங்கிறத வந்து கொண்டு வராங்க. இதை பேர் வச்சதும் modi தான் வச்சாருன்றாங்க. அப்போ இது வந்து இன்னைக்கு நேற்று பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக இந்தியாவில் வந்து ஒரு திருவிழா மாதிரி ஒவ்வொரு வீட்லையும் கொண்டாடப்பட்டது.
இந்தியா ஃபுல்லாக வந்து மாக் ட்ரில் வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. அது எல்லாம் அங்கங்கே நடந்துகிட்டு இருந்தது. நம்ம சென்னையிலையும் அது நடந்துச்சு. ஒரு பக்கம் இதை பிளான் பண்ணிட்டு அதுக்கு முன்கூட்டியே அன்ற விடிஞ்சா மாக் ட்ரில், அந்த நாளில் மாக் ட்ரில், பட் அதுக்கு முன்கூட்டியே அந்த இரவில் இந்த அட்டாக், இது ரெண்டையும் எப்படி கனெக்ட் பண்ணி பார்க்கணும், எந்த ஆங்கிள் அதை எடுத்துக்கணும், எப்படிப்பட்ட மூவ்னு பார்க்கணும்?
இதுதான் மாஸ்டர் ஸ்ட்ரோக்குன்னு சொல்றது. சினிமாவில் தான் சொல்லுவாங்களே, நாங்கள் செய்யறதையும் சொல்லுவோம் செய்யாததையும் சொல்லுவோங்கிற மாதிரி இதில் வந்து எக்ஸிக்யூட் பண்ணி காமிச்சிருக்காங்க. மாக் ட்ரில் மக்களை பூரா ரெடி பண்ணுறதுக்காக இருக்கக்கூடிய எஸ்ஓபிஸ்லாம் கரெக்டாக இருக்குதாங்கிறதுக்காக மாக் ட்ரில் பண்ணி அது ஓப்பனாக தான் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அப்போ இது வந்து PAKISTAN-ல இருக்கிறவங்களுக்கும் தெரியும். ஏன்னா வாட்ஸ்அப்பில் வருது, எல்லாத்தினுடைய வாட்ஸ்அப்லையும் இருக்கும். அந்த மினிஸ்டர் ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ் அனுப்பிச்ச சர்க்குலர் எல்லாத்து வாட்ஸ்அப்லையும் இருக்குது. இது PAKISTAN-க்கும் தெரிஞ்சிருக்கும். அப்போ என்ன இருப்பாங்க அவங்கள வந்து சரி அவங்க மாக் ட்ரில்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, ரெடி ஆகிட்டு இருக்காங்கிறது தான் இருந்திருக்குமே ஒழிய இங்கே மார்க் ஷோ மாக் ட்ரில்ல ரெடி பண்ணிட்டு அங்கே ரியலாக அடிச்சிருக்காங்க. இங்க மார்க் ஷோ அங்க ரியல் ஷோ. இது எவ்வளவு மெட்டிகுலஸா பிளான் பண்ணிருக்கணும் பாருங்க. பதினாலு நாள் கழிச்சு நம்ம காரியம் பண்றோம்னு சொல்லுவோம். நம்ம இதுல பதினாலு கழிச்சு இந்த இந்த இறந்தவங்களுக்கெல்லாம் காரியமாகட்டும் அவங்களுக்கு பதில் சொல்ற விதமா காரியத்தை வந்து அங்க PAKISTAN-ல வந்து பண்ணாங்க. இதுல என்ன பியூட்டி பார்க்க வேண்டியதுன்னா அங்க வந்து இருபத்தி ஒரு டெரரிஸ்ட் கேம்ப் ஐடென்டிஃபை பண்றாங்க. அதுல பதினாலு வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல இருக்கு, மீதி வந்து ஏழு வந்து PAKISTAN-குள்ளார இருக்கு. அவங்க எதிர்பார்த்தது வந்து பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீருக்குள்ளார தான் அவங்களுக்குள்ளார பிரச்சனை எல்லாமே வரும்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா இதுல ஒண்டர்ஃபுல்லான இது என்னன்னாக்கா PAKISTAN-ல இருக்கக்கூடிய இடத்துலயும் நாலு இடத்த வந்து போட்டு சாத்தியிருக்கும். அதை அவங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க, PAKISTAN-குள்ளார வர மாட்டாங்க. அது இல்லாம அவங்க சொல்ற பிரகாரம் அந்த பிரீஃபிங்ல பார்க்கும்போது ஒரு மில்லிமீட்டர் அளவு கூட பாகிஸ்தான் ஏர் ஸ்பேஸ்ல நம்ம எந்த ஃபிளைட்டுமே உள்ளார போகல. அந்த அளவுக்கு வந்து ஃபோக்கஸ்டா ப்ரிசிஷனா எந்த இடத்துலையும் எஸ்கலேட் பண்ண முடியாத அளவுக்கு நீட்டா மேப் போட்டு கட்டம் கட்டி எந்த பில்டிங் அதை மட்டும் ப்ரிசைஸா துல்லியமா போய் தாக்கியிருக்காங்க. எந்த விதமான ஒரு சிவிலியன் டேமேஜும் கிடையாது, எந்த கொலேட்ரல் டேமேஜும் கிடையாது.
பாகிஸ்தானுடைய தகவல் வந்து அங்கே ஒரு எட்டு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க, இரண்டு குழந்தைகள் உட்பட ஒரு தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸ் கிட்ட அங்கே காயமடைஞ்சிருக்கிறாங்கன்ற தகவலை பாகிஸ்தான் தரப்புலேருந்து வைக்கிறாங்க. பாகிஸ்தான் ஊடகங்கள் சொல்வதாக இருக்கட்டும், அமைச்சர்கள் அங்கே இருக்கிற பிரதமர் சொல்வதாக இருக்கட்டும், இது இந்த இடத்துல தவறான இடத்துல எல்லாம் தாக்குதல் பண்ணிட்டாங்க, சிவிலியன்ஸ் மேலே தாக்குதல் பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க இல்லையா? அப்போ அந்த தகவல்கள் எல்லாம் எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை, அதனால தான் இந்தியா நீங்கள் பிரீஃபிங் செஷனில் கொடுக்கும்போதே நீட்டாக வந்து சேட்டலைட் இமேஜை போட்டு பிக்சர் அந்த பில்டிங்கையும் மார்க் பண்ணி இதுதான் டெரரிஸ்டினுடைய ஸ்பாட், அந்த டெரரிஸ்டினுடைய ஸ்பாட்டை வந்து மட்டும்தான் ஹிட் பண்ணியிருக்கோம். எந்த ஏன்னா இப்போ பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய வீடியோஸே வருதுல, பொதுமக்கள் எல்லாம் இங்கிருந்து பார்க்குறாங்க, அங்கே உழுவுது. அப்போ சிவிலியன்ஸை வந்து அட்டாக் பண்ணணும்னு நினச்சிருந்தா சிவிலியன்ஸ் அதிகமாக இருக்கிற இடத்துல எல்லாம் அடிச்சிருப்பாங்க. நம்மளுடைய நோக்கம், இந்தியாவினுடைய நோக்கம் என்றைக்குமே பொதுமக்கள் எந்த நாட்டில் இருக்கிறவங்களாலும் பாதிக்கப்படக்கூடாது. இதில் கூட பாருங்க, இந்த ஒன்பது இடத்துல எதுவுமே மிலிட்ரி இடம் கிடையாது, எல்லாமே டெரரிஸ்ட் கேம்ப். அதை ப்ரூவ் பண்ணி இங்கே வந்து ஒன்று நாற்பத்தி நாலுக்கு ஆரம்பிச்சு இருபத்தஞ்சு நிமிஷத்தில் அடிச்சு முடிச்சு உடனே வந்து மூன்று மூன்றைக்குள்ளார அஞ்சு நாடுகளுக்கு வந்து அப்டேட் கொடுக்குறாங்க. U S A, U K, Saudi Arabia, Russia எல்லாத்துக்குமே வந்து அவங்க அப்டேட், யூஏக்கு
ஒன் ஒன்று ஒன்று அஞ்சுக்கு ஆரம்பிச்சு ஒன்று முப்பது வரைக்கும் இருபத்தஞ்சு நிமிஷம்.
இருபத்தஞ்சு நிமிஷத்துல அடிச்சிடுறாங்க. அப்போ அந்த மாதிரி அவங்க அடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் மற்ற நாடுகளுக்கும் இவங்க அப்டேட் கொடுக்குறாங்க. எல்லா நாட்டினுடைய சப்போர்ட்டும் நமக்கு வருது. ஏன்னா நம்ம ப்ரூஃபோட அடிச்சுட்டு ப்ரூஃப் கொடுத்துருக்கோம், பாருங்க நாங்க எங்க அடிச்சோம். இந்த மேப்பை வச்சு பார்த்தாங்கன்னா அந்த சேட்டலைட் இமேஜ்ல அது என்ன லொகேஷன் ஏது லொகேஷன் அது பூரா தெளிவா தெரியும். எல்இடிஎஸ் அந்த அந்த ஆள் என்ன சொல்றாரு, எங்க குடும்பத்தை சார்ந்தவங்களே பத்து பேர் இறந்துட்டாங்கன்ற. அப்ப தீவிரவாதத்துல இருக்கக்கூடிய தீவிரவாதத்தை சார்ந்தவங்க வந்து சாகடிக்கத்தானே படணும். அப்ப அவங்கள இப்ப பாருங்க, அவங்களுக்கு வந்து அந்த இறுதி சடங்கு நடந்து அங்க மரியாதை கொடுக்கும்போது பூரா அங்க மிலிட்டரி ஆபீசர்கள் அந்த லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கிற ஆபீசர் பூரா போய் அங்க போய் நீங்க இறுதி அங்கே வந்து தீவிரவாதிகள் அமைப்பை சார்ந்தவங்க இருக்காங்க. அப்ப இது பாத்தீங்கன்னாவே நல்லா தெரியுது பாகிஸ்தானுடைய ஸ்டேட் ஸ்பான்சர்ட் டெரரிசம் எந்த அளவுக்கு வந்து கைகோத்து ஒண்ணுக்கு ஒண்ணு பிணைஞ்சிருக்காங்க. அப்ப நீங்க இன்னைக்கு வந்து சாகடிக்கப்பட்ட தீவிரவாதிகளை பணத்தை வச்சு நீங்க இறுதி அஞ்சலி செலுத்திக்கிட்டு இருக்கீங்கன்னாக்கா அவங்களோட அந்த கூட்டத்தோட சேர்த்து அரசாங்கமும் நடத்துதுன்னா இதெல்லாம் பாருங்க நமக்கு ஒரு பெரிய எவிடன்ஸா கிடைக்குது. இது இன்டர்நேஷனல் கம்யூனிட்டி இதை பார்த்துக்கிட்டு தானே இருக்காங்க. அப்ப இதே தான் வந்து பாகிஸ்தானுடைய பாதுகாப்பு அமைச்சரும் ஒரு தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுக்கும்போது முப்பது வருஷம் நாங்க வந்து தீவிரவாதத்தை காசு கொடுத்து வளர்த்தணும், ட்ரைனிங் கொடுத்தோங்கிறத அப்புறம் பகிரங்கமா ஒத்துக்கிறார். ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு வெளிநாட்டினுடைய சேனலுக்கு கொடுக்கும்போது அது சொல்றாரு, நாங்கள் இது வந்து ஸ்கை நியூஸ்க்கு கொடுக்குறாரு, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கும் அமெரிக்காவுக்கும் செய்யறதுக்காக தான் நாங்கள் முப்பது வருஷம் தீவிரவாதத்தை வளர்த்தணும் அப்படிங்கிறார். ஆனா இதே வந்து இன்னொன்று அங்க இன்ஃபர்மேஷன் மினிஸ்டர் அவர் என்ன சொல்றாரு, அதே பேட்டிக்கு அதே சேனலுக்கு கொடுக்கும்போது எங்க நாட்டுல தீவிரவாதிகள் முகாமே கிடையாதுங்க, பாகிஸ்தான்ல தீவிரவாதிகள் முகாமே கிடையாதுன்னா உலகத்துல இருக்கிற ஒரு சின்ன பையன் அதை ஒத்துக்குவானா? அவங்களே என்ன சொல்றாங்க, இப்ப கூட பாருங்க, நேத்து வந்து ஒரு ராணுவ அமைச்சர் வந்து பலுச்சிஸ்தான் ஏரியால வந்து ஒரு ஜீப்பு போகுது, அதுல ஏழு ராணுவ வீரர்கள் வந்து அடிச்சு தீவிரவாதிகள்னால கொல்லப்படுறாங்க. அது அவங்களே தான் வீடியோவும் பப்ளிஷ் பண்றாங்க. அப்ப உங்க நாட்டுல தீவிரவாதம் இல்லாம எப்படி நாங்களே தீவிரவாதத்துக்கு உட்படக்கூடிய நாடா இருக்கிறோம்னு எந்த அடிப்படையில் சொல்றீங்க? அப்ப பாகிஸ்தான்ல இருந்து வெளியே தீவிரவாதிகள் வந்து உங்களை தாக்குறாங்களா? ஒசாமா பின் லேடன் எங்க போய் அடிச்சாங்க? அமெரிக்கா மிலிட்டரி கேம்பஸ்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இடத்துல போய் அடிச்சு தூக்கிட்டு போறாங்க. அப்ப இதெல்லாம் வந்து எங்க உங்க நாட்டுல தீவிரவாதிகளே இல்லையா? அங்க இருக்கிறவங்கள பூரா எல்லாமே ஞானிகள் தான் உட்காந்துருக்கீங்களா அந்த இடத்துல? அப்ப இதெல்லாம் அப்பட்டமான இது.
ஸோ ஒரு பக்கம் வந்து இப்போ நடந்திருக்கிற இந்த தாக்குதல் மூலமாக அந்த தாக்குதலை பாகிஸ்தான் எப்படி எதிர்கொண்டது அப்படிங்கிறதன் மூலமாக பாதுகாப்பு ரீதியில் எத்தகைய தயாரிப்புகளோடு இருக்கிறது அந்த கோணத்திலையும் சரி, இன்னொரு பக்கம் நீங்கள் சொன்னது போல் அந்த இறந்தவர்களினுடைய இறுதிச் சடங்குல அரசு தரப்பில் இருக்கிறவங்களே கலந்துகிட்டு இருக்கிறாங்க, காவல்துறை அந்த அவங்களே கலந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான நடவடிக்கைகள் மூலமாகவும் சரி, பாகிஸ்தான் தற்பொழுது எந்தெந்த வகையிலெல்லாம் உலக நாடுகள் மத்தியில் அம்பலப்பட்டு நிற்கிறது?
இல்லை, அப்பட்டமா தெரியுது. இப்போ அப்போ நம்ம போய் அடிச்சது டெரரிஸ்ட்டை தான் அடிக்கிறோம். அது இருபத்தி ஒரு கேம்ப்பு. அந்த இருபத்தோரு கேம்ப்பு இன்னைக்கு ஒம்பது அடிச்சங்கனால நம்ம இருபத்தொன்று அடிக்க முடியாதா? எவ்வளோ நேரம் ஆயிருக்குது அப்படிங்கிறதுக்குள்ள எல்லாத்தையும் முடிச்சிருக்கலாமே. ஆனால் ஏன் மற்றதெல்லாம் அடிக்கலைன்னாக்கா, மற்றதெல்லாம் வந்து இந்த மாதிரி ப்ரிசைஸாக அடிச்சு பொதுமக்கள்கிட்டையும் சில டேமேஜ் வருங்கிறனால தான் அதை அடிக்கல. அதோட அவங்க என்ன சொல்றாங்க பிரீஃபிங்ல, இதுக்கு மேலேயும் பகல்காம் கூட இல்லை, இதுக்கு மேலேயும் பல்வேறு இந்தியா மேலே இறையாண்மை மேலே தாக்குதல் நடத்துறதுக்கு அவங்களுடைய திட்டங்கள் இருக்குங்கிறது ஐபி மூலியமா இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. அப்ப இதுக்கு மேலேயும் நம்ம பதிலடி கொடுக்கலன்னா என்ன பண்றதுங்கிறதுக்காக தான் கொடுத்துருக்காங்க. ஒரு கொலேட்ரல் டேமேஜ் கிடையாது.
இந்தியா வந்து தவறு பண்ணியிருக்கிறாங்க, இந்தியா தவறு இழைத்து விட்டது, எங்களை தாக்கி தவறு இழைத்து விட்டது, அதற்குரிய பதிலடியை நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி உரிய விளைவை சந்திக்க நேரிடும்னு பிஎம் சொல்லியிருக்க, பாகிஸ்தான் பிஎம் சொல்லியிருக்கிறாரு. இப்போ இப்போ அவங்களோட அட்டாக்ஸ் வந்து இப்போ எந்த அளவுக்கு இருக்க போகுது? இப்போ நம்ம நான் ஆரம்பத்திலேயே சொன்னது மாதிரி பூஞ்ச் பகுதியிலலாம் இப்போது அட்டாக் பண்ணிட்டு இருக்கிறாங்க, பொதுமக்கள் இறந்துட்டு இருக்கிறாங்க.
இல்லை, யார் மேலே அட்டாக் பண்றாங்க? ஊர்ல ஒன்றும் இல்லாத ஒரு பொதுமக்கள் மேல வந்து நீங்க ஷெல்லிங் பண்றதா உங்களுடைய ராணுவத்தினுடைய திறமை? இப்ப இந்தியா அடிச்சதுல இந்தியா என்ன அடிச்சது? எங்க தீவிரவாதிகள் இருக்காங்களோ, எங்க அந்த அயோக்கிய பசங்க உட்காந்துருக்காங்களோ அதை ப்ரிசைஸா போட்டு அடிச்சு தாக்குனாங்கல்ல. அப்ப அந்த அந்த ஒரு ஒரு தீவிரவாதிகளை உற்பத்தி உற்பத்தி பண்ணக்கூடிய கருவறையே இன்னைக்கு கருவறுத்திருக்காங்கல்ல. நீங்க அந்த மாதிரி செய்யறதை விட்டுட்டு நீங்க வந்து அப்படி நீங்க உங்க நாட்டில் இருக்கக்கூடிய தீவிரவாதத்து மேல நடவடிக்கை எடுத்தீங்கன்னா பரவாயில்ல, பாகிஸ்தான் நல்ல நடவடிக்கை எடுத்துட்டு இருக்குன்னு உலக நாடு ஒத்துக்கும். அதை விட்டுட்டு இன்னைக்கு லைன் ஆஃப் கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய பொதுமக்களை வந்து நீங்க துப்பாக்கி அவன் பாவம் நிர்கதியா நின்றுட்டு இருக்கிறான், அந்த மக்களை போய் சுட்டுட்டு அப்ப இதெல்லாம் என்ன ஆகுதுன்னா, பாகிஸ்தான் இன்னைக்கு அத்துமீறி இந்த மாதிரி ஒரு அயோக்கியத்தனமான சீஸ் ஃபயர்ல இறங்கி இன்னைக்கு பொதுமக்களை கொல்றது பூரா இன்னைக்கு இந்தியாவுக்கு இன்டர்நேஷனல் கம்யூனிட்டி கிட்ட பாகிஸ்தான் மேல எந்த அளவுக்கு வந்து அவங்க அத்துமீறல் பண்றாங்க, பொதுமக்களை எப்படி வந்து அவங்க கொன்றிருக்காங்கிறதுக்கு பூரா இது சாட்சியங்களா சமர்க்கப்படும். அப்ப இந்த மாதிரி வந்து அத்துமீறி அவங்க பொதுமக்களை கொல்லும் போது எந்த நாடு வந்து பாகிஸ்தானுக்கு துணை வந்துடும்? எந்த நாடு வரும்? அப்ப ஒட்டுமொத்த நாட்டினுடைய சப்போர்ட் இந்தியா கிடைக்கும்.
இப்போ பண்றது எல்லாமே வந்து மிகப்பெரிய அத்துமீறல், உலக நாடுகள் மத்தியில பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய பிரச்சனை உருவாயிரும். இதனால இந்த மாதிரி பண்றதுனால, சிவிலியன்ஸ் அட்டாக் பண்றதுனால, ஏன்னா இந்தியாவோட அட்டாக் அப்படிங்கிறது ஒரு பதிலடியாக தான் இருந்திருக்கு. ஏன்னா அவங்க அந்த சைடு இழப்பு ஏற்பட்டிருக்கு, அதனால பதிலடி. இந்தியாவினுடைய தாக்குதல் மீதான உலக நாடுகளின் பார்வை வேற. ஆனால் நம்ம இப்படி போய் அடிக்கிறோம், அதுவும் சொன்ன மாதிரி சிவிலியன்ஸை தாக்குறோம்னா அதற்குரிய பார்வை வேற மாதிரி இருக்கும், அழுத்தங்கள் வேற மாதிரி இருக்கும், பிரச்சனைகள் வேற மாதிரி இருக்கும். இப்படின்றது எல்லாமே பாகிஸ்தானுக்கும் அந்த இப்போ பிஎம்க்கும் மற்ற அதிகாரிகளுக்கும் அமைச்சர்களுக்கும் தெரியாமல் இருந்திருக்குமா? அப்போ தெரிஞ்சு பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு பின்னாடி பெரிய ஆதிக்க சக்தி வந்து ஒரு இல்லை ஒரு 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 வல்லாதிக்க அரசினுடைய பின்புலம் ஒரு பேக் சப்போர்ட்டாக இருக்கிறாங்கன்னு சந்தேகிக்கலாமா இந்த இடத்துல?
இல்லை, இன்னைக்கு பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஆகட்டும் மிலிட்ரி ஆகட்டும் ஹைலி அன்பாப்புலர். ஏன்னா இன்னைக்கு இவங்களுடைய ஆட்சியின் கீழே வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் சிக்கி சீரழிஞ்சு சின்னாபின்னப்பட்டு போயிருக்கு பாகிஸ்தான். மக்களுக்கு வந்து எந்த விதமான ஒரு நல்வாழ்வும் அங்கே இல்லை. இன்னும் அந்த நல்வாழ்வு வந்து இன்னும் ஒரு குறிப்பிட்ட எதிர்காலத்தில் கிடைக்க போகிறங்கிறதுக்கும் அங்கே நம்பிக்கை இல்லாத அளவுக்கு அங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களும் அரசியல்வாதிகளும் இருக்காங்க. அவங்கக்கிட்ட வந்து ஒரு நீண்ட நெடிய தொலைநோக்கு பார்வை கிடையாது. அங்கே வந்து எல்லாமே வந்து இன்னைக்கு துப்பாக்கி இருக்கிறவங்க பூரா ராஜாங்கிற மாதிரி அந்த இடத்துல போயிருக்கு. அது வந்து ஒரு காட்டு தர்பாரா மாறிடுச்சு. ஏகப்பட்ட ஊழல்கள் அங்க. ஸோ அப்போ வந்து மக்கள்கிட்ட இவங்க வந்து பயங்கரமான அவமதிப்பை வாங்கியிருக்காங்க இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கம். அப்போ இன்னைக்கு வந்து ஒரு தீவிரவாத கும்பலையும் நம்ம போய் அங்கே அடிச்சிருக்கிறனால அந்த மக்களை திசை திருப்புறதுக்காக வேண்டிதான் நம்ம இப்போ இந்த மாதிரி நாங்கள் பாருங்க அவங்க நம்மளை அடிச்சாங்க, நாங்கள் பாருங்க மூணு ஏரோப்ளைனை சுட்டுட்டோன்னு வந்துச்சு. அது பூரா அப்பட்டமான பச்சை பொய். அது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அதெல்லாம் வந்து செப்டம்பர்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு மிக் ஃபிளைட் வந்து ஆக்சிடென்ட் ஆகிட்டு அது தன்னிச்சையாக நடக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதே மாதிரி ஒரு தன்னிச்சையாக நிகழ்வு நடந்துருக்கு. இதையெல்லாம் வந்து பழைய ஆர்கைவ்ல இருந்து எடுத்து எடுத்து இதெல்லாம் நாங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி போடுறது எவ்வளோ ஒரு மோசமான நிலைமையில பாகிஸ்தான் இருக்குதுன்னு பார்த்துங்க. அப்போ நாங்கள் எதையாவது ஒன்று செஞ்சுட்டோம்னா காம் பொதுமக்கள்கிட்ட அந்த நாட்டு பொதுமக்கள்கிட்ட காமிக்க வேண்டிய கட்டாயம் அவங்களுக்கு இருக்கு. அப்போ அந்த இடத்துல தான் வந்து இன்னைக்கு மாதிரி இந்த எல்ஓசிலையும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சீஸ் ஃபயர் பண்ணி இன்னைக்கு நாங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கோம்னு காமிக்கிறதும் அதனுடைய அடிப்படை தான். அப்போ இது எல்லாமே எப்பயுமே ஒருத்தன் பதட்டத்தில் இருக்கிறவனால வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு தப்பு பண்ணிடுவோம். இவங்க வந்து ஏகப்பட்ட பதட்டத்தில் இருக்காங்க. இப்போ என்ன பண்றது ஏது பண்றதுன்னு புரியாம தப்பு மேல தப்பு பண்ணி இன்னைக்கு சர்வதேச நாடுகளுக்கு மத்தியில் அவங்களே வந்து அவங்கள அப்பட்டமா படம் பிடிச்சு காமிச்சுக்கிறாங்க. இது வந்து இந்தியாவுக்கு வந்து எல்லா இடத்துலையும் நமக்கு வந்து அது சாதகமாக தான் முடியும். அப்போ இது வந்து இன்னும் அடுத்த கட்ட நடவடிக்கையை வந்து இந்தியா சர்வதேச நாடுகளினுடைய ஒப்புதலோட ஒரு பெரிய அளவுக்கு நடவடிக்கை பாகிஸ்தான் மேல எடுக்க போவாங்க, எடுப்பாங்க கட்டாயமா. அதுக்கெல்லாம் இது வந்து அவங்களே நமக்கு கொடுக்கக்கூடிய ஆதாரங்கள்
சிந்தூர் அப்படின்ற இந்த அட்டாக் வந்து இப்போ இன்னும் தொடரும்னு எதிர்பார்க்கலாமா?
கட்டாயமா. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னாக்கா, இப்ப இது வந்து நம்ம டெரரிஸ்ட்டை அடிச்சிருக்கிறோம். இந்த பதினாலு நாள் ஆச்சு. பதினாலு நாள்ல பாகிஸ்தான் ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்களா? ஒன்றும் கிடையாது. சும்மா மீடியாவில் வந்து வந்து எங்கள் நாட்டில் தீவிரவாதிகளே கிடையாது, தீவிரவாதிகள் முகாமே கிடையாது, இதை வந்து இந்தியாவே அவங்கள செஞ்சுக்கிச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு பொய் மேலே பொய். ஒரு பக்கம் டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஆமா நாங்கள் முப்பது வருஷம் தீவிரவாதத்தை வளர்த்தணுங்கிறார், இன்னொரு பக்கம் அதே இருக்கக்கூடிய இன்னொரு அமைச்சர் வந்து எங்கள் நாட்டில் தீவிரவாதிகளே இல்லை, தீவிரவாதிகள் முகாமே இல்லைன்னா அவங்களே முன்னுக்கு பின் முரணா பேசி பேசி அவங்கள வந்து அம்பலப்பட்டு போய் நிற்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு வந்து இவங்க லைன் ஆஃப் கண்ட்ரோல் அடிக்கும்போது சி இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய டிஃபென்ஸ் பாலிசி என்னன்னா, நம்ம எந்த நாட்டினுடைய இறையாண்மை மேலேயும் நம்ம கை வைக்க மாட்டோம். நம்ம மேல அவங்க கை வச்சாலே ஒழிய.
நம்ம வந்து பதிலடி தான் அங்க கொடுத்துருக்கோம். ஆனா இப்ப வந்து இவங்க பண்ணக்கூடிய இந்த சீஸ் ஃபயர்லாம் அவங்க வந்து பிரேக் பண்ணி பொதுமக்கள் அடிக்கும் போதெல்லாம் இப்ப கண்டிப்பா வந்து இது நம்ம எஸ்கலேட் ஆகி ஆகணும். அப்ப கட்டாயம் வந்து இது வந்து அந்த லைன் ஆஃப் இப்பயும் நம்ம பொதுமக்கள் போய் அடிக்கிற அளவுக்கு இந்திய அரசாங்கம் வந்து மோசமான அரசாங்கம் இல்லை, இந்திய ராணுவம் மோசமானது இல்லை. இப்பயும் நம்ம மனிதாபிமானத்தோட தான் நடந்துக்கணும்.
இந்த கண்டிப்பா இந்தியா பொதுமக்கள் மேல அட்டாக் பண்ணவே பண்ணாது.
அதுதான் இந்தியாவினுடைய இறையாண்மை, இந்தியாவினுடைய கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுங்கிறதெல்லாம் அதுதான். அப்ப நம்ம வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொதுமக்களும் வந்து நம்மள மாதிரி நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொதுமக்களா தான் நம்ம அவங்க பார்க்கிறோம். அங்க இருக்கக்கூடிய சில அயோக்கிய பசங்க பண்ணக்கூடிய தவறுக்காக பொதுமக்கள் பாதிக்க கூடாதுங்கிற ஒரு பெருந்தன்மையான நாடு இந்தியா. இல்லைன்னா அவங்க டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட் சொல்றது என்னன்னா, மூன்றரை நாள்ல வந்து பாகிஸ்தானை தரமட்டமாக்கிட முடியும் நம்மளால. ஏன்னா நம்மளுடைய பொருளாதாரம் என்ன, பாகிஸ்தானுடைய பொருளாதாரம் என்ன? நம்ம உலக நாடுகள்ல நாலாவது பெரிய பொருளாதாரம். அவன் பாகிஸ்தான் பாப்பராகிற கண்டிஷன்ல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்ப நீங்க மூன்றரை நாள்ல நம்மளால பாகிஸ்தானை முடிச்சிட முடியும்ன்றாங்க. அப்படி இருந்தும் இன்னைக்கும் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா அதை செய்யாம நம்ம வந்து என்ன வந்து சட்டத்துக்கு உட்பட்டு பொதுமக்களுக்கு பாதிப்பு இல்லாம எந்த இடத்துலையும் நம்மளுடைய இறையாண்மையை நம்ம விட்டு கொடுக்காம நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம். இப்ப இந்த மாதிரி நீங்க வந்து பாகிஸ்தான் வந்து இப்படியெல்லாம் போய் ஒரு லைன் ஆஃப் கண்ட்ரோலை தாண்டி இப்போ பொதுமக்களை எல்லாம் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா இது சர்வதேச நாடுகளே பார்த்துட்டு சும்மா இருக்காது. கட்டாயமா நம்ம இந்தியாவை வந்து அதுக்குண்டான தக்க பதிலடி எடுப்பாங்க. அது சர்வதேச நாட்டினுடைய ஒப்புதலோடய எடுப்பாங்க. இன்னைக்கு வேற வந்து வல்லரசு நாடுகள் வந்து பாகிஸ்தான இருந்து பின்புலத்துல இருந்து பண்றாங்களான்னு நீங்க கேக்குறீங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு இன்னைக்கு ஒரே ஒரு
அந்த கோணத்துல சந்தேகிக்கலாமா அப்படின்னு கேட்க
அந்த மாதிரி இருக்கக்கூடியதுக்கு ஒரே ஒரு வாய்ப்புள்ள நாடு வந்து சைனா தான், வேற யாருமே கிடையாது. மீதி சைனா கூட வந்து என்னன்னா, நம்ம போய் இன்னைக்கு அந்த டெரரிஸ்ட்டை போய் அடிச்சது வந்து இன்னைக்கு வந்து வருத்தப்படுறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க கொடுத்துருக்காங்க. அவங்க நம்ம போய் இன்னைக்கு என்ன பா பொதுமக்களை அடிச்சிருக்கோம், தீவிரவாதிகளை ஒரு நாட்டில், அதுவும் நம்மளையே வந்து இருபத்தி ஆறு பேர்த்த வந்து இங்க நீ வந்து எந்த மதத்தை சார்ந்தவன் கேட்டு அவங்களுடைய குடும்பத்தினர் முன்னாடியே பாயிண்ட் பிளாங்க்ல அவன் சுட்டுட்டு போயிட்டு இருக்கான். இது மனிதத்தன்மையான செயலா, ஈனத்தனமான செயல் இல்லையா, மிருகத்தனமான செயல் இல்லையா? மிருகங்கள் கூட செய்யாது இது. அப்ப அந்த மாதிரி மிருகத்தனமான செயல் செஞ்சிருக்கிறவங்களை நம்ம போய் இன்னைக்கு தீவிரவாதத்தை அடிக்காம என்ன பண்றது, வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியுமா? அப்ப இன்னைக்கு சைனாவுடைய நிர்பந்தம் என்னன்னா, பாகிஸ்தானுக்கு ஏகப்பட்ட கடன் கொடுத்துருக்காங்க. அப்ப அந்த கடனை பூரா வசூலிக்கணும். கடனை கொடுக்குற அளவுக்கு அவங்களுக்கு கெப்பாசிட்டி இல்லை. சினிமால தான் பாருங்க, வெள்ளம் சினிமால காமிப்பாங்க, கடனை கொடுத்து கொடுத்து திடீர்னு பார்த்தா அடமானம் வச்ச பத்திரத்தை எழுதி வாங்கிடுவாங்க ஒரு டைம்ல, அதுக்காகவே கடனை கொடுப்பாங்க. அந்த மாதிரி பாகிஸ்தானை வந்து இவங்க காசை கொடுத்து கொடுத்து எப்படியாவது வந்து பாகிஸ்தானை எழுதி வாங்கிக்க முடியுமாங்கிற ஒரு நடவ எண்ணத்துல கூட சைனா இருக்கலாம், நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா அது ஸ்ட்ராட்டஜிக்கலா வந்து அவங்களுக்கு இது. இப்ப நம்மளே வந்து பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்னு சொல்லிட்டு நமக்கு வந்து ஒரு முப்பத்தி எட்டாயிரம் நாற்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் சதுர கிலோமீட்டர் இடம் இருந்தாலும் இன்னும் ஒரு ஐயாயிரம் சதுர கிலோமீட்டர் வந்து சைனா ஆக்குபைடு காஷ்மீர் இருக்கு, அதுவும் இருக்கு. அப்ப அந்த ரூட்ல சைனா ஆக்குபைடு காஷ்மீர்ல தான் வந்து பாத்தீங்கன்னா இவங்க அந்த பெல்ட் ரோடு கொண்டு போறது. அப்ப இது வந்து ரொம்ப ஹை டைம். இன்னைக்கு இந்தியா பண்ண வேண்டியது என்னன்னா, உலக நாடுகளினுடைய கான்பிடன்ஸ் எல்லாம் எடுத்து அவங்களுடைய சப்போர்ட் எல்லாம் எடுத்து ஒட்டு மொத்தமா இந்த பிஓகேவையும் சைனா ஆக்குபைடு காஷ்மீர் அடிச்சு பழைய மாதிரி நம்ம ஒட்டுமொத்த ஜம்மு காஷ்மீர் இந்தியா கூட இணைக்க வேண்டிய ஹை டைம் இது. இதுதான் உகந்த தருணம் இது. இப்ப அதை செய்யணும் நம்ம இந்தியா கட்டாயம் அதை செய்வாங்கன்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன். அதனால இந்த ஆபரேஷன் சிந்தூர் வந்து இது இதோட நிக்காது. ஏன்னா இது பாகிஸ்தான் எஸ்கலேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, நம்ம எஸ்கலேட் பண்ணணும்னு விரும்பல. ஏன்னா இந்தியா வந்து என்னைக்கும் போற விரும்பாத நாடு, அமைதியை விரும்பக்கூடிய நாடு. ஆனா நீங்க வந்து தெரியாதனமா நீங்க வந்து இங்க இவ்வளவு தெரிஞ்சே வந்து நீங்க இந்த அளவுக்குலாம் வந்து விஷயங்கள் பண்ணும்போது இந்தியா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காது. அதனாலதான் இந்த பாருங்க, இன்னைக்கு இருபத்தி ரெண்டு நடந்து பதினாலு நாள் கழிச்சு இங்க மார்க் ட்ரில் அங்க வந்து ரியல் ஷோ அடிக்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு மெட்டிகுலஸ் பிளானிங் இருக்கும் பாருங்க. அப்ப இத்தனை கரெக்டாக கனக்கச்சிதமாக ஸ்கிரிப்ட் போட்டு பிளான் பண்ணி சிஸ்டமேட்டிக்காக அடிக்கிறவங்க கிட்ட வந்து நீங்கள் ஒரு தீவிரவாதிகளை வந்து சும்மா வச்சுக்கிட்டு நீங்கள் இந்தியாவை பயப்படுத்திட முடியும்னா எப்படி முடியும் அது?
தீவிரவாதத்தை அழிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்ட இந்தியா, பயங்கரவாதத்தை வேரோடு அழிச்சிடணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிற இந்தியா தலைமைகளை அட்டாக் பண்ணியிருக்கலாமே, இப்போ அந்த பர்டிகுலர் தீவிரவாத அமைப்புகளினுடைய தலைவர்களுக்கு குறிவைத்திருக்கலாமேன்ற ஒரு கேள்வி இந்த இடத்துல எழுதலை. அந்த திட்டத்தை தற்போது கையில் எடுக்காதது ஏன்?
இல்லை, இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பெரிய மூணு மிலிட்டன்ஸ் குரூப் ஜாஸ்தியாங்க. ஒன்று வந்து லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷி முகமது, ஹிஸ்புல் முஜாஹிதீன். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்ஷி முகமதுனுடைய நாலு கேம்ப் அளிக்கப்படுது. அதே மாதிரி லஷ்கர் இ தொய்பாவது மூணு, ஹிஸ்புல் முஜாஹிதீன் ரெண்டு. அப்போ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிசைஸாக அடிச்சிருக்காங்க, ப்ரிசிஷனோடு அடிச்சிருக்காங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா எந்த விதமான கொலேட்ரல் டேமேஜும் ஆகக்கூடாதுங்கிறதான் இங்கே இன்டென்ஷன். இப்போ நான் அதனால தான் முதல்ல சொன்னேன் உங்களுக்கு, இந்த ஒம்பது இதை வந்து அடிச்சவங்களுக்கு இருபத்தொன்று அடிக்க முடியாதா இந்தியானால? ஒட்டுமொத்தமாக அடிக்கலாம், ஒட்டுமொத்தமாக பாகிஸ்தானை மூன்றரை நாட்சில் முடிச்சு கட்டிடலாம். ஆனால் நம்மளுடைய நோக்கம் தீவிரவாதிகளை, பொதுமக்களை யாரையும் சேதாரப்படுத்தாம தீவிரவாதிகளை அடிக்கணுங்கிறதான் நம்மளுடைய நோக்கம். நம்மளுடைய நோக்கம் புனிதமான நோக்கம். அப்ப எந்த இடத்துலையும் வந்து பொதுமக்கள் டிஸ்டர்ப் ஆகிடக்கூடாது. அந்த நாட்டினுடைய பொதுமக்களாக இருந்தாலும் அவங்க பாவம் அப்பாவி பொதுமக்கள், அவங்கள வந்து நம்ம தொந்தரவு செய்யக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த ஒம்போதை செலக்ட் பண்ணி அடிச்சது. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணு முக்கியமான மிலிட்டன்ஸ் குரூப்னுடைய ஹெட் குவார்ட்டர்ஸையும் அடிச்சிருக்காங்க. ஸோ அதுதான் நம்ம இங்கே வந்து குறிப்பாக பார்க்கணும். இது வந்து முக்கியமான இடங்களை தான் அடிச்சிருக்காங்களா? ஆமாம், முக்கியமான இடங்களை தான் அடிச்சிருக்காங்க. இது வந்து அவங்களுடைய கருவறையிலேயே கை வச்ச மாதிரி. இது சாதாரணமாக ஒரு ஒரு பிரான்ச் ஆஃபீஸை போய் அடிக்கல, அவங்களுடைய மெயின் ஆஃபீஸே அடிக்கிற மாதிரி தான். அதனால தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவ்வளோ பதற்றம் பாகிஸ்தானுக்குள்ளார.
ஸோ இது மூலமாக பொருளாதார சிக்கல்கள் என்னென்ன ஏற்பட வாய்ப்பு இருக்குது இரண்டு நாடுகளுக்குமே கேட்குறேன்.
இல்லை, இன்னைக்கு வந்து எக்ஸ்போர்ட் இம்போர்ட்னு பார்த்தோம்னா இந்தியா தான் வந்து அதிகமான எக்ஸ்போர்ட் வந்து பாகிஸ்தானுக்கு பண்ணிட்டு இருக்கோம். பாகிஸ்தான் நம்ம பண்ணக்கூடியதுல நூறுல ஒரு மடங்கு கூட பாகிஸ்தான்லேருந்து நமக்கு இம்போர்ட் கிடையாது. அப்போ நமக்கு வர்த்தகம் பாதிக்குமா? பாதிக்கும். அவங்க நம்ம என்ன எக்ஸ்போர்ட் பண்றோமோ அது வந்து பாதிக்கும். ஆனா அதை விட நம்ம பொருள் இல்லாததுனால பாகிஸ்தான் அதிகமாக பாதிக்கப்படுவாங்க. புரியுதா? இது நமக்கு வந்து வெறும் பணம் சேதாரம் தான். ஆனா அவங்களுக்கு வந்து அமைதியின்மையே அங்க நாட்டில் வந்து ஏற்படும். இன்னைக்கு பார்மசூட்டிக்கல் இதுல ஜாஸ்தி போகுது நம்ம இருந்து. அப்ப இந்த மாதிரி முக்கியமான பொருள்கள்லாம் வந்து இன்னைக்கு பாகிஸ்தானுக்கு கிடைக்கலைங்கும் போது என்ன வாங்க அவங்க? அத்தியாவசிய பொருட்களே அவங்களுக்கு கிடைக்காது. இன்னைக்கு தண்ணியே வந்து பாகிஸ்தானுடைய மதிப்புக்கு முந்நூறுரூவா கொடுக்க வேண்டியதா இருக்கு, பாலுக்கு இரநூத்தம்பது ரூபா கொடுக்க வேண்டியது இருக்குன்றாங்க. அப்ப இது எந்த மாதிரி வந்து அங்க எஸ்கலேட் ஆகுதுன்னு பாருங்க. அடுத்தது இன்னைக்கு ஒரு சண்டைன்னு வரும்போது சேதாரம் ரெண்டு பக்கம் இருக்கும், அதுல மாற்று கருத்து இல்லை. அதுவும் இல்லாம நம்ம வந்து ப்ராஸ்பரஸ் கண்ட்ரி. பாகிஸ்தானையும் இந்தியாவையும் நீங்க கம்பேர் பண்றது வந்து மலைக்கும் மடுவுக்கும் உண்டான கம்பேரிசன். அது எக்கனாமிக்கலா இருந்தாலும் சரி, கல்ச்சரலா இருந்தாலும் சரி, பொலிட்டிக்கலா இருந்தாலும் சரி, எந்த இடத்துல கம்பேர் பண்ணீங்கனாலும் இந்தியா வந்து மலை, பாகிஸ்தான் வந்து மடுக்கு சமம். இப்போ நீங்க சொன்னீங்க பாருங்க, அந்த பூஞ்சில கூட இன்னைக்கு ஒரு பதிமூணு பேர் இறந்திருக்காங்க போது நம்மளுடைய தொப்புள் கொடி உறவு தான் அங்கே இறந்துருக்கு. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி சேதாரம் வரக்கூடாதுன்னு தான் இந்தியா நினைக்குது. அதனால தான் வந்து ரொம்ப கால்குலேட்டடா ஆக்ஷன் எடுக்கிறாங்க. இல்லைன்னா டக்குங்கிறதுக்குள்ள அடிச்சு முடிச்சு போயிடுவாங்க. இன்னைக்கு வந்து அவங்க சீஸ் ஃபயரை இது பண்ணிட்டு அவங்க வந்து இன்னைக்கு லைன் ஆஃப் கண்ட்ரோல் அடிக்கிறாங்கன்னா ஃபர்ஸ்ட் இப்போ இந்த அனைத்து கட்சி மீட்டிங்ல பூராமே இது வரைக்கும் என்னென்ன நடந்துச்சுங்கிறத பூரா பிரீஃப் பண்ணுவாங்க. அவங்கக்கிட்ட சொல்லி அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு வந்து எல்லாருமே வந்து சப்போர்ட் தான் கொடுப்பாங்க. ஏன்னா வந்து இன்னைக்கு சந்தேகத்துக்கு இடமில்லாம அப்பட்டமா தெளிவா இருக்கு. அவங்க பகல்காம்ல பண்ண அயோக்கியத்தனம் நம்ம எந்த அளவுக்கு ப்ரிசிஷனோட அந்த ஒன்பது தீவிர முகாம்களை அடிச்சிருக்கோம். அதே மாதிரி இன்னைக்கு அந்த பாகிஸ்தானுடைய அமைச்சர்கள் வந்து எந்த மாதிரி பொறுப்பு இல்லாமல் பேசிட்டு இருக்காங்க. அந்த தீவிரவாதிகள் கொல்லப்பட்ட இறுதிச் சடங்குகளை வந்து அந்த அரசாங்கத்தை சார்ந்தவங்க போய் அங்கே பங்கெடுத்து தீவிரவாதிகளுக்கு ஆறுதல் சொல்றது, இது பூரா இந்த அளவுக்கு வந்து டாக்குமெண்டேஷன் வந்து நமக்கு அக்குமுலேட் ஆயிட்டு இருக்கு. அப்போ இது வந்து இது எல்லாத்தையுமே அவங்க கிட்ட சொல்லி கட்டாயமா இன்னைக்கு அத்தனை பார்ட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா கவர்மெண்ட் என்ன ஆக்ஷன் எடுக்குதோ அதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எந்த விதமான கண்டிஷன் இல்லாமல் ஃபுல் சப்போர்ட் கொடுப்பாங்க அவங்க. அப்போ நம்மளுடைய அரசாங்கத்துக்கு இன்னைக்கு நம்மளுடைய மக்கள்கிட்டையும் நம்ம இங்கே இருக்கக்கூடிய மற்ற அரசியல் கட்சி சார்ந்தவங்க கிட்டையும் அந்த கான்ஃபிடன்ஸை எடுக்கிறாங்க. இன்டர்நேஷனல் கம்யூனிட்டி இருந்து அந்த கான்ஃபிடன்ஸை எடுக்கும்போது ஃப்ரீ ஹேண்டோட மிலிட்ரி வந்து பாகிஸ்தானுக்கு எந்த பதிலடி அவங்க பண்ணாலும் அதை ஒரு பத்து மடங்கு அதிகமாக கொடுக்குற அளவுக்கு நமக்கு ஃப்ரீ ஹேண்ட் வந்து இருக்கும். அதை தான் வந்து அவங்களே சொல்றாங்க, இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல modi வந்து பேர் வச்சுட்டாரு, நீங்க என்ன பண்ணணும், எப்ப பண்ணணும், ஏது பண்ணணுங்கிறத மிலிட்ரி நீங்க டிசைட் பண்ணுங்கன்னு ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துருக்காரு. அந்த ஃப்ரீடம் கொடுத்தனால தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து எக்ஸலண்டான ஒரு எக்ஸ்ட்ராடினரி அட்டாக் பதிலடி வந்து கொடுக்க முடியுது. இன்னைக்கு அந்த விக்டிம்ஸ், நம்ம கணவனை இழந்த மகளிர்லாம் அவங்க பேட்டி கொடுக்கும்போது அத்தனை மனமகிழ்ச்சியோட சொல்றாங்க, எங்களுடைய குங்குமத்தை இழந்ததுக்கு இந்த அளவுக்கு வந்து நீங்க பேரும் வச்சு இந்த அளவுக்கு ஒரு நீதி கிடைச்சிருக்கு. இது வந்து எங்களுக்கு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த இந்திய பெண்களுக்கு. அதுலயும் பாருங்க, பிரீஃபிங் கொடுக்கும்போது அதுல ரெண்டு பெண்மணியை உட்கார வச்சு பிரீஃபிங் கொடுக்குறாங்க, என்ன பண்ணணும் ஏது பண்ணணுங்கிறது. அப்ப அவங்க வந்து இந்தியாவுடைய இது என்னன்னா, நீ என்னுடைய ஒரு சாதாரண எங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்மணிகளை வந்து சாதாரண பெண்மணின்னு நினைச்சிடாத, நீ அங்க வந்து சுட்டுறது வந்து பெண்மணியினுடைய இருபத்தாறு பேர்த்தினுடைய குங்குமத்தை அழிச்ச, ஆனா இன்னைக்கு பாரு அதே பெண்மணி வந்து உங்க நாட்டுல என்ன பண்ணிருக்கோங்கிறத இன்னைக்கு சொல்றாங்க. அப்ப இந்தியாவுடைய பெண்களை பத்தி நீ சர்வ சாதாரணமா எடுத்துக்காத, இந்தியா பெண்களே வேற, நீ சாதாரணமா எடுத்துக்காதங்கிற அந்த மெசேஜும் இருக்கு. சாதாரண மெசேஜ் இல்லை இது இன்னைக்கு இந்தியா கொடுத்தது. உலக நாடுகளுக்கு பூரா நீங்க இந்தியாவுடைய பெண்மணிகள் எப்பேற்பட்ட பெண்மணிங்கிறதுக்கு ஒரு அறைகோவல் இது. அப்படிதான் நம்ம இதை பார்க்கணும் நம்ம.
ஸோ இதில் ஃபர்தராக அடுத்த ஆக்ஷன்ஸ் என்னென்ன இருக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த பக்கம் பாகிஸ்தானுடைய ஆக்ஷன்ஸ் என்ன இருக்கும், அதற்கேற்ற மாதிரி இந்தியாவினுடைய பதில் தாக்குதல்களும் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து பேசலாம் ஒவ்வொரு நிகழ்வையும். தற்போது வரைக்கும் பல்வேறு தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க சார்.
நன்றி கோபி.